நம்ம வீட்டு மேலே வச்சுருந்த அதே ஆளுங்க தான். ஆனால் வந்து வீட்டு மேலே வந்து வச்சுருந்துட்டு அவங்க எல்லோரையும் இங்கே மாற்றிட்டோம். இங்கே வந்து ரொம்ப நல்லா ஜாலியாக இருந்தாங்க. மேலையும் ஃபீமேலையும் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மேல் இல்லாத நம்மளுக்கு கஷ்டப்பட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மேல் கிடச்சிது. இதோ இதுதான் அந்த மேல் வாங்கினோம். ஆனால் ரொம்ப குட்டி மேலாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மேல் அப்புறம் ரெண்டாவது வாங்கினோம். இங்கே இருக்க அந்த மேல். இப்போ இந்த மேல் வாங்கி கொஞ்சம் நாளில் வந்து மேல் இல்லாதே நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து டைம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்தது. ஏன்னா மேல் வந்தால் தான் வந்து மேட்டிங் ஆகி குட்டி ரெடி ஆகும். ஸோ இங்கே வந்து அதுவும் இருக்குது பாரு, அந்த ஃபீமேல் இருக்குல்ல, அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்புறம் இதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. அப்புறம் இதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இந்த மூணும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது.
ஓ, மூணுமேவா?
ஆமாம். இது வந்து குள்ளச்சி குள்ளச்சி குள்ளச்சி. சரி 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 சரி. இதா
எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? என்ன போடுவீங்க அப்படின்னு வெயிட் பண்ணேன்.
ஈரமாக வந்துச்சு, சாப்பிடாது இதெல்லாம்.
ஐயோ,
இப்போ வெயிலில் காஞ்சாதான் சாப்பிடும். இல்லை போட்டுறேன்.
வந்து சீண்ட கூட இல்லடா எதுவுமே.
ம்
வந்து சீண்ட கூட இல்லை அது.
ம் காஞ்சோனே காஞ்சோனே சாப்பிட ஆரம்பிக்கும்.
ஓஹோ.
காஞ்சோனே அப்பளம் மாதிரி ஆகிடும். பேர் நான் நோண்ட பார்க்குது பேர்.
நாங்கள் லாஸ்ட் வீக் தான் அங்கே ஆட்டுக்கு வந்து டிவார்மிங் கொடுத்தோம்.
தெரியும் தெரியும், கொடுத்துட்டு தானே இங்கே வந்தார்.
ம்.
திருப்பி தோல், இப்போது ஜூஸ் கடையில் தோல் இருக்கும்ல, அதை எடுத்துன்னு வந்து மதியானம் போடணும்.
ஆமாம். அந்த மிக்ஸ் ஃப்ரூட்டு.
ஆமாம், மிக்ஸ் ஃப்ரூட் போடும்போது பப்பாயா தோல், வாழைப்பழ தோல், பைனாப்பிள் அதெல்லாமே சாப்பிடுவாங்க.
ம். ஓகே. காலி பண்ணிடுதுங்களா இல்லை அப்படியே வச்சிருக்குதுங்களா நீ வர வரைக்கும்?
இதோ பாதி தோல் போய் இங்கே வெறும் இதுதான் இருக்குது பாரு. இது காஞ்சா தான் சாப்பிடும், ஈரம் தான் சாப்பிடாது. இது இப்போ இந்த மண்ணில் போட்டு ஒன்றும் உரமாயிடும். உரமாகலைனாலும் காய காய அதுவே சாப்பிட்ரும். வெயில் அடித்தா தான் விஷயமே. அவங்க ரெண்டு பேரும் தான் மோசமானவங்க, மகாராணியும் எல்சியும்.
புடி பார்க்கலாம் எதையோ ஒன்று.
பிடிக்க முடியாது, பிடிக்கவே முடியாது.
குட்டி ஆடா இருக்குல்ல அது புடி. ஆ
பிடிக்கலாம், ஆனால் கீழே ஊந்தா வாரம் நான் பிடிக்கும் போது அது.
அடிபடுன்றியா?
ஆமாம், வா, சண்டை போடுறதுனா நிற்கிறோம். ஆ வா
சாப்பிட்டுச்சா இங்கே கொய்யாப்பழம்லாம்?
வா, பயன்ட்டான். சரி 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 சரி.
நீ அதுக்கு விளையாட்டு காட்டின.
ஆ இவனுக்கு எழுந்து பயந்துட்டான்.
ஏய் அது பாரு, நாங்க நின்னதுனால தான் அங்க கிட்டே வரல.
வரல. ஆமாம்,
ஆனா அது அது பிடிக்குமா அவ்வளோ?
வாழை இது வாழைக்காய் தோல் சாப்பிடும் நல்லா.
ம் அதான். இதுவும் சிப்ஸ் கடை இல்ல?
வாய் வயிறு தெரியுதா அங்கே? அது இவனுக்கும் வயிறு பெருசாக இருக்குது.
ஆ, ப்ரௌன் தானே?
மெயிலாச்சே அவன். சாப்பிட்டு சாப்பிட்டு பெருசாகி சாப்பிடு.
அது தொப்பை.
அடுத்தது அது இப்போ சாப்பிடுது.
ம்
எப்போன்னு தெரில, ஆனால் வரும் ஒரு நாள்.
அட்லீஸ்ட் இந்த தடவை நம்ம எடுக்கிற குட்டியாவது கொஞ்சம் நல்லா காப்பாத்திடணும்.
போன வாட்டி நல்லா தான் வந்திருக்கோம்.
ம்
ஊசி போட்டு போயிட்டானுங்க அவங்க. வேக்சினேஷன் போட்டிருக்கக்கூடாது, அது போட்டதுனால போச்சு. சரியா போகலாம். பட்டர் ஃப்ரூட் காட்டுறேன் வா. பட்டர் ஃப்ரூட் மரம் நல்லா வளர்ந்த மரம்.
யா, நல்லா வளர்ந்துருச்சா? நான் தான் அப்பா கிட்ட.
நம்ம வீட்டில் பட்டர் ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு எடுத்த கொட்டையிலேருந்து போட்ட ரெண்டு மரம். வீட்டு மேலே தானே ஃபஸ்ட்டு அது வளர்ந்தது.
ஆமா,
அதை எடுத்துன்னு வந்து இங்கே நட்டோம்ல.
நான் இப்போ என்ன சொன்னேன்னா, அங்கே மணிமங்கலம் எடுத்துட்டு போயிடலாமான்னு கேட்டேனா, அப்போ அப்பா சொன்னார் வேண்டாம், அது நல்லா பெருசா வளர்ந்துடுச்சு, இங்கேயே இருக்கட்டும்.
எடுத்துகிட்டு போக முடியாது அதெல்லாம். இதை வேணால் எடுத்துகிட்டு போகலாம்.
எதை?
இதோ இருக்குது, இதான் பட்டர் ஃப்ரூட். ரெண்டு இருக்குது பாரு.
ஓ, அங்க பின்னாடி இருந்தது அதுவா?
அது அங்கே இருக்குது. இந்த பேர்
பாட்டியெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது. எது இதுவா பட்டர் ஃப்ரூட்டு?
தாய் கேள்வி. ஆமாம்,
ஏய் செம்ம பெருசா வளர்ந்துருச்சு.
இன்னும் வளரும்டி.
ஆ,
மாங்காய் மரம் மாதிரி வளரும். அப்போ தான் அது வந்து காய் கொடுக்கும்.
பாதாம் மரம் மாதிரி இருக்கு எனக்கு பார்க்க.
ஆனால் மாங்காய் மரம் எப்படி பெருசாக வருது அந்த மாதிரி வளரும்.
ஆ
அதில்
செம்பருத்தி.
எடுத்துட்டு போமா, ஒத்துக்க கூட வேணாம்மா.
ஆகணும்.
அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
சொல்லுங்க, முதல்ல சொல்லிடுவேன்.
தர பசலின்னு பேர் அது.
ரவி, ரவி இங்க வா, இது கொஞ்சம் எடுத்துக்கலாம் வா.
ஆ என்ன பிரமி, எப்பயோ ஒன்றும் வளர்ந்துருக்க வேண்டியது. இதனால தான் அதை பிடிச்சி பிடிங்காது போடணும். அப்படி
எதை பிடுங்கி போட போகிறேன்?
கொடி தான்.
இரு, எங்க அம்மா எனக்கு பசலைக்கீரை பறிச்சு தரேன்.
எங்கள் அவ்வா தான், எங்கள் அவ்வாலாம் இல்லை.
உங்கள் அவ்வா இல்லைப்பா.
ம்
ம் இருக்கட்டும்ப்பா, அப்படித்தான் என்ன இப்போ. ம் பருப்பு போட்டு தானேம்மா செய்ய போகிறோம்.
ஆ
இது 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 என்ன சூப்பு?
பசங்க எல்லாம் பசி போட்டு தான் செய்யும்.
நம்ம தூதுவளை இங்கே பாரு, தூதுவளை இருக்குது
எங்க?
தன்னால் வருது
ஓ
வருதுமா.
ஆனா கொஞ்சம் சின்னதா இருக்கு. ஓ முள்ளு முள்ளா இருக்கு.
என்னதான் இப்போதாம்மா வருது முழு முழு.
ஏய் நல்லாவே இருக்கு நிறையா.
வருது.
அதான் இப்போதான் வருதுன்றேன்.
அந்த இலை எடுத்துக்கலாமே.
போதும்மா
தூதுவளை ஒன்றும் வரணும்.
அப்படியா?
வரணும்மா, இப்போதான் வருது. அது பாரு, இப்போதான்.
இல்லை கீழ இருந்து வருது.
அன்னைக்கு இவன் தான் காமிச்சான், எனக்கு தெரியல.
அதான் தூதுவளை முள்.
ஆ இப்போதான் வருது.
ம்.
தூள் துப்புறது கூட ஆள் கிடையாது. அம்மா அவ்வளோ பத்திரமா தான் வச்சுருக்கோம்.
போறதும் போற.
நான் யாரையுமே அப்படி இதெல்லாம் அவ்வளோ பண்ணவே மாட்டேன். போதும் நைனா, பருப்பு ஒன்றும் ஆ அதுதான் சொல்கிறேன்.
ம் போதும். பருப்பு போட்டுப்போம். ஆ
ம்
பருப்பு போட்டு செய்கிறதாச்சே, அதனால போதும்.
அவ்வளோதான் போதும். நான் திருப்பி வாங்குறேன்டி ஒரு வாரத்தில்.
ஆமாம், இதோ கிடக்குது என்ன காடாக கிடக்குது, வேறு வேணாம் இல்லை.
மொத்தம் மொத்தம்
நம்ம மீன் தொட்டியில வச்சிருந்தோம் ஞாபகம் இருக்கா? மேல அது போயிடுச்சு.
ஆ தெரியும் தெரியும்.
எது?
டெய்லி எடுத்துகிட்டு வரேன்ல,
பறிச்சுன்னு போகிறதானே பறிச்சுன்னு போங்க.
ஆமா ஆமா.
அம்மா
நம்ம மிக்ஸ்ட் ஃப்ரூட்லேருந்து எடுத்துகிட்டு வரல, அந்த விதையிலேருந்து உழுந்தது.
ஆ ஓ
பப்பாயா வேணா கூட பறிச்சுன்னு போங்க.
அது இன்னும் பழுக்கணுமே.
ஆ இந்த சித்தப்பா இங்கே வாங்க.
இருக்கிறது பறிச்சுன்னு போங்க. இதெல்லாம் பழுத்து போச்சம்மா. ரெண்டு இன்னும் ரெண்டு நாள்
இந்த மஞ்சள் வரணும், உள்ளே இருக்குல்ல சைஸு. ம் இது பாருங்க, இது வந்துருக்கு பாருங்க மஞ்சள். இதை எடுத்துடணும், இதை
ஆ அந்த மஞ்சள்.
அப்போ பறித்து எடுத்துங்கம்மா.
எடுத்துடணும். ஆமாம், அதை எடுத்துடணும். அதான் கரெக்டான மஞ்சள். ஆ அதான்.
ஆ எடுத்துட்டு போ.
ஆ ஓகே.
இன்னொன்று கூட பறிச்சுக்கோ.
அடுத்தது வந்து இல்லை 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 இந்த சை இது வரணும்.
அந்த பக்கம் இருக்கிற
இது வந்தால் தான்
சரி, எடுத்துன்னு போங்க, எடுத்துன்னு போங்க. உங்களுக்கு எது வேணுமோ எவ்வளோ வேணுமோ எடுத்துன்னு போங்க. நீங்கள் என் குழந்தைங்களுக்கு இல்லாதது எனக்கு ஒன்றும் இல்லை.
இந்த மஞ்சள் வந்தால் தான் டேஸ்ட் வரும்.
என்னம்மா சொல்கிறேன், நாங்கள் இருக்கிறது ஒரே.
அந்த ரமி உள்ளே பெருசு இருக்கு, அதை காட்டுறேன் பாருவா. இந்த மஞ்சள் வந்தோடனே கீழே பார்த்துட்டு பிச்சிட்டாரு. இன்னும் மேலே வந்துருக்கணும். இப்போ இது ஒழுங்காகவே டேஸ்ட் வராது.
அப்படியா?
எங்கே இருக்குன்னு போய் பிடிச்சிங்க அது.
ம். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம்ப்பா.
திருப்பி வருவேன்.